Hi friends, welcome to Sumithra kitchen family. இது என்ன பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை சூப்பு தான். வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரை சாப்பிடலாம் தாராளமாக. கை கால் முட்டி வலி, இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்குது, ரத்த சோகை, கால்சியம் சத்து, அயன் சத்து ரொம்பவே இது ரொம்ப பெனிஃபிட் அதிகம், ரொம்பவே நல்லது. இது டெய்லியுமே குடிக்கலாம், இல்லைன்னா வாரத்தில் 2 நாள் 3 நாள் கூட குடிக்கலாம். இது எப்படி செய்யலாம் வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் சின்ன வெங்காயம் வந்து ஒரு நாலஞ்சு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் 10 பல்லு பூண்டு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கை புளி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை நமக்கு இயற்கையாகவே கிடைக்கக்கூடியது, இதையே நம்ம வேஸ்ட் பண்ணணும். அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எங்கள் வீட்டிலேயே இருக்குது ஸோ மரம், அதனால் நான் அடிக்கடிக்கு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லை அதுவும் கடையில் கூட வாங்கி சாப்பிட்லாம். இதுக்கு வந்து நான் நல்லா தண்ணியில் நல்லா அலசிட்டு எடுத்து நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டு அதுக்கு மஞ்சள் பொடி கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஒரு சிட்டிக்களவு மஞ்சள் பொடி, ஒரு பெப்பர் பொடி வந்து ஒரு 1/2 ஸ்பூன் பெப்பர் பொடி, 2 பேர் அளவுக்கு சாப்பிடலாம். நான் எடுத்துருக்க குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா இது வந்து ஜீரக பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது குட்டி ஸ்பூன் தான். காரம் அதிக தேவைப்படுறவங்களுக்கு போட்டுக்கலாம் நீங்கள் நிறைய கூட. 1/4 ஸ்பூன் உப்பு. இது கூட முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா பெருங்காயம் தான். ஒரு சில பேருக்கு ஜீரணமாகாது சொல்லுவாங்க, டைஜஷன் ப்ராப்ளம் அந்த போல் இருக்கவங்களும் சொல்லுவாங்க, டிசென்ட்ரிலாம் ஆகும் பார்த்தீங்களா, அதை போல். ஸோ அவங்க வந்து நம்ம எப்படி லாஸ்ட்டாக பார்க்கலாம் எப்படி சொல்கிறேன்னு. இது போல் நல்லா பாயில் பண்ணிக்கலாம். தேவையான அளவு முதல்ல தண்ணி ஊற்றிக்கலாம். 1/4 ஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கோங்க, பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு சில பேருக்கு ஜீரணமாகாது சொல்லுவாங்க. ஸோ வந்து இது மார்னிங் வந்து நம்ம டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு 11 o'clock 11 o'clock 12 o'clock குடிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் அந்த மாதிரி டைம்லாம் குடிக்கலாம், 4 o'clockக்குள்ளே. இது நல்லா நம்ம தேவையான அளவு கலக்கி விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம், நிறைய ஊற்றிக்கலாம். நல்லா பாயில் ஆகி வரணும். இப்போ எப்படி பச்சை பசேல் இருக்குது பாருங்கள். இது கலர் மாறினதுக்கப்புறம் நான் காட்டுறேன் உங்களுக்கு. தேவையான அளவு நிறைய தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி பாயில் பண்ணதுக்கப்புறம் நம்ம குறைஞ்சி வரும் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, கலரு டிஃப்ரென்ஸ் ஆகும். இதை போல் கலர் இருக்கக்கூடாது, பச்சை பசேல் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு 12 நிமிஷம் நான் கொதிக்க விட்டேன் நல்லா ஸ்லிம்மில் வச்சு. நீங்கள் கேஸில் வைக்கலாம், இண்டக்ஷனில் வைக்கலாம். கலர் பாருங்கள் இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிடுச்சி. கம்மியாக இருக்குது பாருங்கள் ஜூஸ் வந்து. சூப்பு இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும் திக்னஸ்ஸு. ஸோ இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் அது இது போடுவாங்க, அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நான் வந்து சிம்பிளான முறையிலே செஞ்சு குடிக்கலான்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டுருக்கேன். ஸோ ஜீரணம் ஆகாதங்க, ரொம்ப டைஜஷன் ப்ராப்ளம் சொன்னால் பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் வந்து வெறும் தண்ணி மட்டும் ஜூஸ் மட்டும் எடுத்துகிட்டு இதை போல் குடிக்கலாம். நீங்கள் வந்து எனக்கு நான் நார்மலாக இருக்கவங்க பார்த்தீங்கன்னா இதெல்லாம் போட்டு ஆட் பண்ணி குடிக்கலாம், ஜூஸி மட்டும் குடிக்கலாம். ஸோ டாக்டர் இது சொன்னது இதுதான் இன்ஸ்ட்ரக்ஷன் தான், எல்லாருமே குடிக்கலாம். பட் நீங்கள் வந்து கை கால் முட்டி வலி இருக்கவங்கள அவங்களுமே குடிக்கலாம். நீங்கள் கீரை மட்டும் தேவையில்லை எனக்கு ஒத்துக்காதுன்றவங்க கீரையை ஸ்கிப் பண்ணிவிட்டு தண்ணி மட்டும் வடிகட்டி குடிச்சிக்கலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.